இன்னைக்கு நம்ம அக்கா தமிழிசையோட கூட்டத்துல ஒரு ஆக்ஷன் டிராமாவை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாவம் அந்த ஆண்டி பாக்குறதுக்கே பரிதாபமா இருக்கு, மயக்கம் போட்டுருச்சு.
நல்ல வேளை மயங்கிருச்சு. இன்னைக்கு பூரா மயங்கி மயங்கி விழுகுது.
ஆனா இதெல்லாம் இந்த ரெண்டு ரூபா வாங்கக்கூடிய சங்கி வேணா நம்புவான், நாங்க நம்பவே மாட்டோம். அங்க உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்னா, டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து பாஜக சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று, அனுமதி இல்லாத ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணாங்க. அப்போ அவங்கள கைது பண்ணி போலீஸ் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி இருக்க ஒரு ஆண்டி கிட்ட பர்பிள் கலர் சட்டை போட்ட ஒரு ஆளு அவங்க காதுல வந்து குசு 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 குசுன்னாரு. இதை கேட்ட அந்த ஆண்டி உடனே அப்படின்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க. உடனே அங்க வேடிக்கை பார்த்துருந்த தமிழிசை, ஆஹா ஐயோ ஆண்டி மயக்கம் போட்டுச்சு, ஆண்டி மயக்கம் போட்டுச்சு, யாரோ காப்பாத்துங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்கம் போட்ட ஆண்டியை கூட்டிட்டு கார்ல ஏற்றிட்டு போற மாதிரி நடந்து போனாங்க. ஆனா இதுல காமெடி என்னன்னா, அந்த மயக்கம் போட்ட ஆண்டியே காருக்குள்ள ஏறி உக்காருது, காருக்குள்ள நவுந்தோ உக்காருது. அன்பு சங்கி நண்பர்களே, நீங்க ஐடியாலாம் நல்லா தான் போக போறீங்க, அதை சரியா எக்ஸிக்யூட் பண்ண தெரியல. ஏன்னா ஆதாரம் இல்லாத ஒரு இடி குற்றச்சாட்டு, இதை ஏற்று நம்ம போராடினா இதை யாருமே கண்டுக்க மாட்டான், யாருமே பார்க்க மாட்டான்னு சொல்லி அனுமதி இல்லாமல் நம்ம போராட்டம் பண்ணாதான் அதை கைது பண்ணுவாங்க. உடனே நம்ம டிவிலெல்லாம் வருவோம், ஃபிளாஷ் நியூஸ் ஆகிடுவோம்னு சொல்லி அப்படி ஒரு போரா போராட்டம் பண்ணுறீங்க. அந்த இடத்துல ஒரு ஆண்டியை மயக்கம் போட வச்சு இப்படி நீங்கள் யோசிக்கிற விதம் உங்கள் ஐடியாலஜிலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை நடிக்கிறதுக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆக்டர் தான் நல்லாவே இல்லை, ஒர்ஸ்ட் ஃபெலோவாக இருக்குது.
இந்த துடுப்பு மூக்கனை வச்சா இடுப்பு கீழே வச்சிங்க. நீங்க ஐடியாலாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க.
ஆனால் அந்த ஆண்டியை சும்மா சொல்லக்கூடாதுப்பா, ஓரளவுக்கு சுமாராகவே நடிக்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸில் பள்ளிலிச்சிட்டே வர மூத்த ஆண்டி மாதிரி அஞ்சு ரூபா கொடுத்தா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. டாப் நாச்சான ஆக்டிங். காதுல வந்து சொன்ன உடனே ஓவர் ஆக்டிங் அவார்டே கொடுக்கலாம்.
அவார்டா கொடுக்குறாங்க. இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
இந்த மயக்க நாடகத்தையும் நம்ம இந்தியிசை அக்காவையும் வச்சு செய்யக்கூடிய விதமா ஒரு முழு வீடியோவா நம்ம pettai Tv யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து டெய்லி பார்த்து மஜா பண்றதுக்கு பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.